வெறும் வாக்கு மட்டும்தான் உங்களோட சமூக நீதியா? ஓட்டுக்காக மட்டும்தான் எங்களை போட்டு உரசிக்கிட்டு இருக்கீங்களா? ஓட்டை தாண்டி எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லையா நீங்க பண்றதுக்கு அப்படின்னு பா ரஞ்சித்து பயங்கர எமோஷனலா ஒரு ட்வீட் போட்டுருக்காரு. இது வரைக்கும் இவ்வளவு நேரடியான ஒரு பாலிடிக்ஸ்ல ஏன்னா சுத்தி முத்தி எங்கேயாவது பேசுவாப்பிலே தவிர, அது அடைமொழி வச்சுதான் அரசியல் பேசுவாரே தவிர, களத்துல இறங்கி நேரடியா நின்று சண்டை போடுறது ரெடி ஆயிட்டார். அதுக்கான ஒரு ட்ரெய்லர் அண்ட் டீசர் தான் அவர் போட்டிருக்க இந்த ட்வீட்டு. அவர் கேட்கிற கேள்வி மொத்தமா அரசாங்கத்தை பார்த்தும் காவல்துறையை பார்த்தும் எப்படி கேட்கிறாருன்னா, ஆம்ஸ்ட்ராங்கோட கொலைய பண்ணதுலேருந்து, அதை பண்ண விட்டதுலேருந்து அவர் அடக்கம் பண்ற வரைக்கும் அத்தனையும் நாடகம் அரசாங்கம் திட்டமிட்டு பண்ணிருக்கு. ஏன்னா அரசாங்கம் நினைச்சிருந்தா அவரை காப்பாத்திருக்கலாம், காவல்துறை நினைச்சிருந்தா அவரை காப்பாத்திருக்கலாம். செம்பியம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தான் பக்கத்திலேயே அவரை போட்டு தள்ளிட்டாங்க. நினைச்சிருந்தா காப்பாத்திருக்கலாம். திமுக கையில அந்த இது இருக்கு, பவர் இருக்கு. அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க பெரம்பூர்லயே இடம் கொடுத்துருக்கலாம். ஆனா கொடுக்கல. ஏன் கொடுக்கலன்னு தெரியல. தேவையில்லாம சுத்தல்ல விட்டு கோர்ட்டுக்கு போக வச்சு அவங்க கூப்பிட்டு வச்சு இல்ல இல்ல நீங்க இதைத்தான் பண்ணணும்னு அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ண வச்சு கடைசியில கொண்டு போய் பெரம்பூர்ல இருக்க வேண்டியவரை எங்கேயோ கொண்டு போய் வச்சு புதைச்சிட்டாங்க. இது முழுக்க முழுக்க அவங்களோட நாடகம். ஆனா அவர் கேட்டதுல ஒரு நிறைய இருக்கு. அவர் கேட்டதுல ஒரே ஒரு கேள்வி, நல்ல கேள்வி அது. அதாவது சென்னையில மக்களை பாதுகாக்கிற பயங்கர தலை தலைநகர், தமிழ்நாட்டோட தலைநகரமா இருக்கிற இடத்துல இப்படி ஒரு தலித் தலைவர் ரொம்ப ஈஸியா கொண்டுட்டாங்களே. இது அவரு ஒரு தலித் தலைவர் அப்படின்றதுனால வெளியில தெரியுது. ஏரியால இருக்க உள்ள ஊருக்குள்ள இருக்கிற ரொம்ப ஒதுக்குப்புறமா இருக்கிற தலித்துகளோட நிலைமை இவருக்கே இந்த கதினா அவங்களுக்கு. அதே மாதிரி அவர் வந்து தேவையில்லாம அந்த ரவுடின்றாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றாருன்றாங்க, அவர் நிறைய விஷயங்கள்ல தவறான விஷயங்கள்ல வந்து நிறைய உள்ள போறாருன்றாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்டது வந்து சித்தரிச்சு அவங்க மாட்டுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவர் அப்படிப்பட்டவரா? அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி இருக்கிறது உண்மை, அதெல்லாம் மறுக்கலாம் முடியாது. ஆனா இப்ப அவர் வந்து தலித் தலைவர் அப்படின்றதுனால அவரை வந்து கொன்னுட்டாங்க. பர்சனல் மோட்டிவ் இருந்துச்சா இல்லையா? உள்ளுக்குள்ள வேற ஏதாவது பகையா? இல்ல உங்களுக்கு என்ன காரணங்கள் தோணுது? அதாவது இப்போ பா ரஞ்சித் அவர்கள் ஒரு எமோஷன்ல பேசிட்டார். அவருக்கு அவர் பயங்கர க்ளோஸ். ஏன்னா அவர் இன்னைக்கு எல்லாராலையும் அடையாளம் காணப்படுறதுக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் அந்த அடி விதையை போட்டது. அவர் இல்லாம, ஆம்ஸ்ட்ராங் இல்லாம பா ரஞ்சித் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் இல்லாம இன்னைக்கு பல பேர் இல்லை, பா ரஞ்சித்துன்னு கிடையாது, பல பேர் கிடையாது. வெளியில சமூகத்துல ஒரு அந்தஸ்துல பல பேர் மதிக்கிற அளவுக்கு எல்லாரையும் உருவாக்கி விட்டுருக்காரு ஆம்ஸ்ட்ராங்.
அவர் அதனால அவர் மேல அவங்க வச்சிருக்க அந்த பாசத்துக்கும், அதனால அந்த பாசத்தின் மூலியமா வெளிப்ப வெளிப்படுற இந்த விதமான விஷயங்களுக்கும் நம்ம, ஏன்னா அவங்க உணர்ச்சி வசத்துல இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாசி, எவ்வளவோ பெரிய விஷயங்கள் நடந்தும் அதையெல்லாம் வந்து கண்டுக்காம அப்பப்போக்கு வந்து ஒரு குரலோட விட்டுட்டு போயிடுவாங்க. கண்டிக்கணும், தண்டிக்கணும், தடுக்கணும், அதோட விட்டு போயிடுவாங்க. ஆனா இவ்வளவு தூரம் இறங்கி பா ரஞ்சித் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார். இன்னொரு பேச்சுக்களும் அடிபடுது. அதாவது பார இவர் ஆம்ஸ்ட்ராங் விட்டுட்டு போன அந்த விஷயத்தை பா ரஞ்சித் எடுத்து தொடர்ந்து சமூக அது அவரே சொல்லிட்டார், இன்னும் தீவிரமாக அழுத்தமாக நாங்கள் களமாடுவோம், அண்ணனுடைய பாபா சாஹிப் அம்பேத்கருடைய அந்த அரசியலை எடுத்து நாங்கள் களமாடுவோம். அதில் அவர் ரொம்ப தெளிவாக போயிட்டாரு. அடுத்ததா அவர் ஆம்ஸ்ட்ராங் அடுத்ததா பா ரஞ்சித் அவர்கள் இதை எடுத்து முன்னெடுத்து போகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். நல்லா தெரிஞ்சுங்க, ஆம்ஸ்ட்ராங் ஐயாவோட அரசியல், அவரோட அரசியல் என்டையர்லி டிஃப்ரெண்ட், ஒன்லி மக்களுக்கானது. யாரையும் எதிர்த்தோ அவங்கள அடிச்சோ அவர் வந்து மேலே வரணும்னு நினைக்கல, நீ மேலே ஏறி வா அப்படின்ட்டு. இவங்க இப்போ இந்த நீங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அதுக்கு நியாயம் கேட்கிறாங்க. அவர் கேட்டது அந்த ஒரு கேள்வி, இவ்வளவு தூரம் பாதுகாப்பான ஒரு நகரத்துல ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், ஒரு சமுதாய மக்களுக்கான தலைவர், பல நல்லதுகளை செஞ்சவர், அவருக்கே அந்த பாதுகாப்பு இல்லையா அப்படின்றப்ப அந்த கேள்வி சரியான நியாயமான கேள்வி. அதே மாதிரி வெறும் ஓட்டுக்கு உங்களை நாங்கள் உட்கார வச்சோமே, எங்களை வெறும் வெறும் ஓட் பேங்காக தானே நீங்கள் பார்க்குறீங்க, எதுக்காக வந்து உங்களை எல்லாரும் நம்பி இருந்தோம், சமத்துவம் சமூக நீதி நம்ம பேசணுமே, ஆனால் கடைசியில் எதுவுமே இல்லைன்னு நீங்கள் நிரூபிச்சிட்டீங்களே, இப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி ஒரு எமோ நல்லா பா ரஞ்சித் அவர்கள் உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தோம்னா இதுக்கு எல்லாத்துக்குமான பதில் அவருக்கு நல்லாவே கிடைக்கும். தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாரா இல்லை தெரியாம பேசுறாரா அப்படின்றது தெரியல. அவர் எல்லாரும் முன்னாள் பகை இருந்துச்சு, அவர் அந்த ஆக்டிவிட்டியில ஈடுபட்டாருன்னு தான் சொன்னாங்க தவிர அவர் செஞ்ச நல்லதுகளை யாரும் மறுக்கவே கிடையாது. ஆனா அதையெல்லாம் நீங்க நல்லதை மட்டும்தான் எடுத்துக்கணும், அந்த பக்கம் உள்ளதெல்லாம் நீங்க எடுத்துக்க கூடாது அப்படின்னு நம்ம யாரையும் சொல்லவும் முடியாது. அவர் அவர் மேல கேஸ் நிலுவையில் இருக்கா இருக்கா இல்லையா? அவரை பல விஷயங்களை சம்மந்தப்படுத்தியிருக்காங்களா இல்லையா? வெளியில பேச்சுக்கள் அடிபடுதா இல்லையா? இது அவங்களே மறுக்க மாட்டாங்க சார். நீங்க உங்களோட எமோஷன் நமக்கு நல்லா புரியுது. அவரோட அரசியலை தாராளமா நீங்க முன்னெடுத்து போகணும். அவருடைய அரசியல் மக்களுக்கானது, மக்களை மேல தூக்கிட்டு வர்றதுக்கானது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதை வச்சு அவர் அரசியல் உள்ள பூந்து நான் தான் தலைவன், தனிப்பட்ட தலைவன், அவர் தலைவன் என்னைக்குமே அவரை காமிச்சுக்கிட்டதே கிடையாது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு சக மனுஷனா இருந்துதான் அத்தனை பேரையும் சாதாரணமா இருந்தவங்க எல்லாம் தூக்கி விட்டுருக்காரு. அவரால் பல பேர் ஓட்டை தூக்கி போடுறது வேற, அவன் வீட்டை மாத்துறது வேற.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவனை மாற்றினா வீடு மாறும், வீடு மாறினா நிலைமை மாறும், ஒட்டு மொத்தமாக எல்லாரும் மாறுவாங்க. இதுதான் அவரோட அடிப்படை விஷயம். அவனை எந்த விதத்தில் மேலே தூக்கலாம், மேலே இருக்கவனை எந்த விதத்தில் கீழே இறக்கலாம், அவங்க கூட எப்படி நேருக்கு நேராக போய் சண்டை செய்யலாம். நேருக்கு நேராக போய் சண்டை செய்கிற மேட்ரே கிடையாது அவர்கிட்ட. நேருக்கு நேராக போய் கை கொடுத்தா அவன் திருப்பி கொடுக்கணும், நமக்கு நம்மளை பார்த்து வழிவிடணும். அதாவது தொடக்கூடாதுன்னு ஒதுங்கி நிற்கிறது வேற, மரியாதையே ஒதுங்கி நிற்கணும். அந்த அரசியல் அவர் முன்னெடுத்தார். அதை நீங்கள் கொண்டு போவீங்கன்னு நம்புறோம். உங்களுடைய இழப்பு மக்களுக்கான இழப்பு, அவருடைய இழப்பு பேரிழப்பு, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த இழப்பை வச்சு தேவையில்லாமல் தசை திருப்பாதீங்க.